Hi friends, welcome to Devi's Kitchen. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோல பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறைய பேர் இப்ப பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் டிமார்ட் தாங்க போயிட்டு வந்திருந்தேன். ஏன்னா மந்த்லி ப்ரொவிஷன்ஸ்லாம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிருந்தேன். பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நான் எவ்வளவு ஜாமான்கள் வாங்கிட்டு வந்திருக்கேன், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கேன், மளிகை பொருட்கள் என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க நம்ம வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து ஒரு கிலோ வந்து பாத்தீங்கன்னா எண்பது ரூபாய் இது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தஞ்சாவூர் பொன்னி ரைஸுங்க. கிலோவே நாற்பத்தஞ்சு ரூபாய் தாங்க. அதுல வந்து சாம்பிளுக்காக தான் நான் வாங்கியிருக்கேன். நான் வாங்கின ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு செவன் பிப்டி சிக்ஸ் கிராம்ஸ் தான் வாங்கியிருக்கேன், முப்பத்தி நாலு ரூபாய். இது சமைச்சு பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா மேற்கொண்டு நான் வாங்கிக்கலாம்னு இருக்கேன். தஞ்சாவூர் பொன்னி ரைஸ் இது. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு கிலோன்னு பார்ப்போம்னா, உளுத்தம்பருப்பு வந்து நூத்தி நாலு ரூபாங்க. ஒரு கிலோ வெள்ளை உளுத்தம்பருப்பு டிமார்ட்ல நூத்தி நாலு ரூபாய். நெக்ஸ்ட் வந்து துவரம் பருப்பு வந்து பாத்தீங்கன்னா கிலோவே வந்து உங்களுக்கு வந்து நூத்தி அஞ்சு ரூபா தான். டிமார்ட்ல துவரம் பருப்பு கிலோ வந்து நூத்தி அஞ்சு ரூபா. நான் வந்து ஒரு அரை கிலோ தான் நான் எடுத்திருக்கேன் சாம்பிளுக்கு, நல்லா இருக்கான்னு பார்த்து அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்த ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு ரூபா. வந்து பாத்தீங்கன்னா இந்த தேங்காய் வந்து முப்பத்தி எட்டு ரூபாங்க. இந்த தேங்காய் இந்த தேங்காயில வந்து பாத்தீங்கன்னா நாலு தேங்காய் நான் எடுத்திருக்கேன் நான். அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்க்ரப்பர் பாத்தீங்கன்னா பாத்திரம் விளக்குறது. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் தான். இதுல வந்து நான் ரெண்டு எடுத்திருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நான் எடுத்திருக்கேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபோர் டுவெண்ட்டி கிராம்ஸ். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. நாங்க வாங்கினது வந்து நைன்டி ருபீஸ்ல வாங்கிருக்கோம். பிரிட்டானியா ஃபிஃப்டி ஃபிஃப்டி இந்த பிஸ்கட் இருக்குன்னா இதோட ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் ருபீஸ். அதுக்கப்புறம் வந்து விம்பார் வாங்கியிருக்கேன். இந்த டோட்டலாவே பாத்தீங்கன்னா வந்து செவன்டி ருபீஸ் தாங்க உங்களுக்கு விம்பார். உங்களுக்கு மொத்தம் இதுல வந்து பாத்தீங்கன்னா நாலு அஞ்சு கட்டி இருக்கும். இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடருங்க. இது வந்து இது எம்ஆர்பி ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூத்தி எண்பது ரூபா. நாங்க வாங்கினது வந்து பாத்தீங்கன்னா
Seventy nine.
மெஸ்ட்ல மொசரலா சீஸ் தாங்க இது. இதனுடைய ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட் வந்து நூத்தி நாற்பது ரூபா. பாத்தீங்கன்னா எல்லாமே ஒன் ஃபார்ட்டிக்கு கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ருபீஸ் கம்மியா இருக்கு டிஸ்கவுண்ட்ல. அதுக்கப்புறம் வந்து இந்த கிராக் ஜாக் பிஸ்கட் பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் ருபீஸ்ங்க இது. இந்த ஒரு பேக்கெட் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ரூபாய். இந்த கேஷ்நட் பிஸ்கட்டுங்க, பாதாம் குக்கீஸ், இது வந்து சிக்ஸ்டி Sixty four ருபீஸ்க்கு அந்த பிஸ்கட்.
Four.
இது வந்து சிக்ஸ்டி ருபீஸ் ஹாஃப் கேஜி பச்சை பயிறு. அதுக்கப்புறம் செவன்டி ருபீஸ்ங்க அந்த சீஸ். இந்த பிரெட் மேல வச்சு சாப்பிடுவோம் பாத்தீங்களா, அந்த சீஸ் வந்து செவன்டி ருபீஸ் இது. அதுக்கப்புறம் பேண்ட் வந்து பாத்தீங்கன்னா
முப்பத்தாறு அதிலே போட்டிருக்குமே.
ஆஹ் இந்த பேண்ட் பிளாக் கலர் பேண்ட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு ரூபாய் இது. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலையை பாத்துக்கலாம் நம்ம. டிமார்ட்ல பொட்டுக்கடலை ஒரு கிலோ வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினெட்டு ரூபாய். நான் வந்து ஒரு அறுநூறு கிராம் எடுத்திருக்கேன், எழுபத்தி ஒரு ரூபாய். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கோதுமை மாவு எவ்வளவு தெரியுமா? கிலோ உங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு ரூபாங்க ஒரு கிலோ கோதுமை மாவு. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு ஒரு கிலோ எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா டிமார்ட்ல ஒரு கிலோ நூத்தி எட்டு ரூபாங்க பாசிப்பருப்பு. நான் வந்து ஒரு அறுநூறு கிராம் எடுத்திருக்கேன், எழுபத்தி ரெண்டு ரூபாய். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நான் சிக்ஸ்டி ருபீஸ் நான் வெளியில வாங்கியிருந்தேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் தான் இது கிச்சன் டவல்.
இது வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா கிச்சன் டவலுக்காக ஒரு டுவெண்ட்டி ருபீஸ்ல ரெண்டு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது கிச்சன் டவல் தான். இதனுடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ். இதோட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா மைக்ரோ ஃபைபர் டவல் தாங்க இது. ஏன்னா நம்ம தலை குளிக்கும் போது தண்ணி வந்து நல்லா உறிஞ்சிரும் நம்ம முடியில இருக்கிற தண்ணி, அதுக்காக தான் இது வாங்கினது. இது லாட்டி சாக்கோ பை ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ரேட் வந்து டூ தேர்ட்டிங்க. ஆனா எங்களுக்கு நாங்க வாங்கினது வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ருபீஸ். கிட்டத்தட்ட எத்தனை பீஸ் இருக்கு? பதினெட்டு பீஸா? கிட்டத்தட்ட இதுல வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு பீஸ் இருக்கு. ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் இது. அதுக்கப்புறம் மேகி பாருங்க, இவ்வளவு பெரிய மேகி என்ன
எயிட்டி டூ. ஆனால் இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் இங்கே இருக்கு பின்னாடி.
ஆக்சுவல் எப்படி ஆக்சுவல் ரேட் வந்து உங்களுக்கு வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தாங்க. நாங்க வாங்கினது வந்து எயிட்டி ருபீஸ். நார்மல் மேகி நம்ம வாங்கி இது பண்ணோம் பாத்தீங்கன்னா அதனுடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். நாங்க எடுத்தது எவ்வளவுமா?
Ninety two.
Next வந்து பூஜா ஆயிலுங்க. இதனுடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி மூணு ரூபாய் என்னவோ வந்துச்சு. இது வந்து டிஸ்கவுண்ட் ரேட்ல வந்து எங்களுக்கு வந்து நூத்தி அறுபத்தி மூணு ரூபாய். இது ஒரு ஒரு லிட்டர் எண்ணெய், நம்ம விளக்கு ஊத்துற எண்ணெய் இது. இதயம் நல்லெண்ணெய் வந்து நான் வந்து ஆக்சுவலா பார்த்தா ரேட் வந்து டூ not five போட்டிருந்தாங்க. நான் வாங்கின ரேட் என்ன, டிஸ்கவுண்ட் ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் இதயம் நல்லெண்ணெய் அரை லிட்டரு. அதுக்கப்புறம் பிளேட்டுங்க, அது டிஃபன்ஸ் வச்சு சாப்பிடுறதுக்கு. இதனுடைய ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா எழுபது ரூபாய் இதனுடைய ரேட்டு. ஆனா டிஸ்கவுண்ட் ரேட் வந்து நாற்பத்தி ஆறு ரூபாங்க. இது எழுபது ரூபா, பட் டிஸ்கவுண்ட் ரேட் வந்து நாற்பத்தி ஆறு ரூபா அந்த ரேட்டு. அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து இதனுடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னா செவன்டி நைன் ருபீஸ். ஏன்னா ரொம்ப நல்லா அழுத்தமா இருந்துச்சு, நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் கோல்டு, இது வந்து ஒன் எயிட்டி நைன் ருபீஸ்ங்க. இது ஹெரிடேஜ் நெய். இது இதோட ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் ரேட்ல வந்து ஐநூத்தி முப்பத்தி எட்டு ரூபா ஒரு லிட்டர். இது வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங், அதனால நான் இதை எடுத்தேன் நானு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பீதாம்பரி. இது ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் நினைக்கிறேன். இது ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ். அதுக்கப்புறம் ஊறுகாய் வந்து தேர்ட்டி ருபீஸ்ங்க, லெமன் ஊறுகாய். டபுள் பவர் டயர்டு வந்து பாத்தீங்கன்னா டிடர்ஜென்ட் பவுடர் வந்து ஒன் எயிட்டி சிக்ஸ் ருபீஸ் இது. இந்த மாசம் நான் டிமார்ட்ல வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேங்க. இதுல டோட்டலா இந்த மாசத்துக்கு என்ன ரேட்னு பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி எண்ணூத்தி பன்னெண்டு ரூபாய் இருக்கு. ஓகேங்க, இந்த மாசம் தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே நான் வாங்கிட்டேன். இதோட ரேட் என்னன்னு நான் சொல்லிட்டேன். கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்படி பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்க, ஹைப் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.